நான் மருத்துவமனை நடைபாதையில் மிகுந்த பதற்றத்துடன் அமர்ந்திருந்தேன். என் உடைகள் முழுவதும் இரத்தம் தோய்ந்திருந்தன. நல்ல வேளையாக அலுவலக மீட்டிங்கில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தேன். ஆனால் இந்த அப்பாவும் மகளும் எப்போது என் காரின் முன் வந்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் விபத்தில் சிக்கியிருந்தனர். இப்போது என் பதற்றம் கட்டுக்கடங்காமல் இருந்தது. இறைவா, இருவருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. கைகால்கள் வேண்டுமானால் உடையட்டும், ஆனால் உயிர் பிழைக்க வேண்டும் என்று நான் மனதுக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தேன். ஒருவேளை அவர்கள் பிழைக்காவிட்டால் நான் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்வேன். என்னிடம் நிறைய பணம் இருந்தாலும் சட்ட பிரச்சனையில் சிக்கினால் அவ்வளவு எளிதாக வெளியே வர முடியாது. மேலும் நீதிமன்றத்திற்கு அடிக்கடி சென்று வர எனக்கு நேரமும் இல்லை. சிறிது நேரம் கழித்து ஐசியூ அறையிலிருந்து டாக்டர் வெளியே வந்தார். அவர் என்னை பார்த்து, நீங்கள் நோயாளியுடன் வந்தவரா என்று கேட்டார். நான் உடனடியாக எழுந்து நின்று தலையசைத்து, ஆமாம் டாக்டர், நான் தான், என்ன விஷயம் என்று கேட்டேன். அவர் என்னை பார்த்தபடியே, பாருங்கள், நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. அந்த பெண்ணுக்கு இன்னும் நினைவு திரும்பவில்லை. ஆனால் அவளது சுவாசம் சீராக உள்ளது. விரைவில் அவள் சுயநினைவை திரும்ப பெறலாம். ஆனால் அந்த மனிதர், அவர் இந்த உலகத்தில் இல்லை. சம்பவ இடத்திலேயே அவர் இறந்துவிட்டார் என்று கூறினார். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். டாக்டர் என் தோளில் தட்டி கொடுத்துவிட்டு சென்றார். என் நிலைமையோ வெட்டினால் ரத்தம் வராதது போல இருந்தது. நான் பயந்த விஷயம் நடந்துவிட்டது. நான் தலையை பிடித்து கொண்டு நடைபாதையிலேயே உட்கார்ந்து விட்டேன். இனி என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. என் கை கால்கள் நடுங்கின. இங்கிருந்து இப்போதே ஓடிவிட வேண்டும் என்று என் மனம் சொன்னது. ஆனால் மனிதாபிமானத்தின் பேரில் நான் அங்கு இருக்க வேண்டி இருந்தது. விபத்து நடந்தது உண்மைதான். ஆனால் இதில் என் தவறு இல்லை. திடீரென அந்த பெண்ணும் அவளது அப்பாவும் என் காரின் முன் வந்துவிட்டனர். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அநேகமாக அவர்கள் சாலையை கடக்க அவசரப்பட்டிருக்கலாம். நான் உடனடியாக அந்த மனிதரின் இறுதி சடங்குகளை ஏற்பாடு செய்ய தொடங்கினேன். என் நண்பர்கள் சிலரின் உதவியுடன் சிறிது நேரத்திலேயே அவரது நல்லடக்கம் முடிந்தது. ஆனால் இப்போது அந்த பெண்ணை பற்றிய கவலை எனக்கு அதிகரித்தது. என் வேலை அப்படிப்பட்டது. எல்லா நேரமும் மருத்துவமனையில் உட்கார்ந்திருக்க முடியாது. எனக்கு அலுவலக வேலைகள் இருந்தன, வீட்டு வேலைகள், பல பொறுப்புகள் என் மேல் இருந்தன. நான் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்றபோது டாக்டர் என்னை பார்த்து கவலையுடன், மிஸ்டர் ராஜன், நீங்கள் எங்கே போனீர்கள்? உங்கள் நோயாளி மருத்துவமனையையே தலைகீழாக மாற்றிவிட்டாள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவள் விசித்திரமாக பேசுகிறாள், எல்லோரையும் அடிக்கிறாள். எப்படியாவது அவளை சமாதானப்படுத்துங்கள் என்றார். இந்த நிலையில் நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. நான் உடனடியாக நான் எப்படி அவளை சமாதானப்படுத்துவேன்? நீங்கள் அவளுக்கு ஏதேனும் ஊசி போட்டு அவளை அமைதியாக்குங்கள். நான் ஏன் அடி வாங்குவதற்காக அவள் முன் போக வேண்டும் என்று கேட்டேன். டாக்டர் என்னை பார்த்தபடி, அந்த பெண் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. ஊசி போடுவதற்கு கூட அவள் அனுமதிக்கவில்லை. ஒருவேளை நீங்கள் சென்றால் அவள் கட்டுக்குள் வரலாம். தயவு செய்து சென்று பாருங்கள் என்று கூறினார். அவரது குரலில் கவலை வெளிப்பட்டது. என் மனமோ வெடித்து விடுவது போல இருந்தது. நேற்றிரவு முதல் நான் ஒரு கணம் கூட தூங்கவில்லை. அதனால் என் பதற்றம் மிகவும் அதிகரித்தது. நான் ஆழமான மூச்சை இழுத்துவிட்டு அந்த அறைக்குள் நுழைந்தேன். அந்த பெண் ஜன்னலுக்கு அருகே நின்று கொண்டிருந்தாள். மருத்துவமனையின் தளர்வான உடை அவளது மென்மையான உடலுக்கு பொருந்தாமல் இருந்தது. அவள் தலைமுடி கலைந்திருந்தது. தலையில் கட்டு போடப்பட்டிருந்தது. கை மற்றும் கால்களில் பேண்டேஜ் சுற்றப்பட்டிருந்தது. வலது கையில் குளுக்கோஸ் ஏற்றப்பட்டிருந்தது. அந்த பெண் மருத்துவமனையின் பத்தாவது மாடியில் இருந்து கீழே விழும் தோணியில் இருந்தாள். அவள் நின்ற கோணத்தை பார்த்ததும் என் சுவாசம் நின்று போனது. நான் உடனடியாக, ஏய் பெண்ணே, கேள், உனக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள், தயவு செய்து கீழே இறங்கி வா என்று மிகவும் மென்மையான குரலில் சொன்னேன். ஆனால் அவள் என்னை பார்த்ததும் திடீரென பயந்து சத்தமாக கத்த தொடங்கினாள். அவள் இப்போது கீழே விழுந்து இறந்து விடுவாள் போல இருந்தது. என் காரணமாக அவளது அப்பா இறந்து விட்டதால் நான் அவளை இறக்க விடமாட்டேன். நான் ஏற்கனவே அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். என் கண் முன்னால் இந்த பெண்ணும் இறந்துவிட்டால் நான் என் வாழ்நாள் முழுவதும் வேதனையில் சிக்கிக் கொள்வேன். நான் மெதுவாக அவளை நோக்கி நடந்து அவளை பேச்சில் சிக்க வைக்க முயற்சி செய்தேன். நான், உன் உடைகள் மிகவும் அழகாக உள்ளன, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், உன்னை பார்ப்பவர்கள் பார்த்தபடியே இருப்பார்கள் என்று கூறினேன். அவள் அழுவதை மறந்துவிட்டு என் பேச்சை கவனமாக கேட்டுக் கொண்டிருந்தாள். நான், உன் கண்கள் மிகவும் அழகாக இருக்கின்றன, ஒரு இளவரசியின் கண்கள் போல தெரிகிறது என்று சொன்னேன். எனக்கும் அவளுக்கும் இடையே சில அங்குல தூரம்தான் இருந்தது. அவள் ஏதாவது பேசுவதற்கு முன் அல்லது நான் ஏதாவது சொல்வதற்கு முன் நான் அவளை பிடித்து கொண்டேன். என் பிடியில் அவள் திமிரினாள். ஆனால் நான் அவளை அவ்வளவு எளிதாக விடமாட்டேன். அவள் என் பிடியிலிருந்து வெளியே வர ஒரு பறவை போல படபடத்தாள். நான் உடனடியாக டாக்டருக்கு சைகை செய்தேன். அவளை மயக்கமடைய செய்ய ஊசி போடும்படி சொன்னேன். என் சைகையை புரிந்து கொண்ட செவிலியர் வந்து அவளது கையில் மயக்க மருந்தை ஏற்றினார். சில நிமிடங்கள் அவள் என் பிடியில் திமிரி கொண்டிருந்தாள். ஆனால் மெதுவாக என் கைகளில் சரிந்தாள். நான் அவளை தூக்கி படுக்கையில் படுக்க வைத்தேன். அவள் மீது போர்வையை சீராக்கி அவளது முகத்தை உற்று நோக்கினேன். அந்த நேரத்தில் அவள் விசித்திரமான உடையில் இருந்தாலும் அவள் மிகவும் அழகானவளாக இருந்தாள். அவளது சிறிய அப்பாவி முகம் உண்மையில் இளவரசியின் கண்கள் போல இருந்தது.
மெல்லிய இளஞ்சிவப்பு உதடுகள், இயற்கையாகவே சிவந்த கன்னங்கள். அவள் ஒரு அழகு பொக்கிசம். நான் அவளது அழகை முழுமையாக ஒரு முறை பார்த்துவிட்டு டாக்டருடன் அவரது அறைக்கு சென்றேன். டாக்டர் அவளது நிலைமையை பற்றி என்னிடம் விளக்கினார். வண்டி மோதியதால் அவளுக்கு ஞாபக மறதி ஏற்பட்டுள்ளது. அவளது தலை ஒரு கல்லில் மோதியதால் அவளுக்கு கடந்த கால விஷயங்கள் எதுவும் நினைவில் இல்லை. தலையில் ஏற்பட்ட ஆழமான காயம் காரணமாக அவள் ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்ளலாம். அவளுக்கு மீண்டும் பழைய நினைவுகள் வந்தால் பழைய விஷயங்களை அவளுக்கு நினைவுபடுத்த முயற்சி செய்யுங்கள். அவளுக்கு அனைத்தும் மெதுவாக நினைவு வரும். இப்போது நீங்கள் அவளது மருந்துகளை பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் அவளை எல்லா கெட்ட விஷயங்களிலிருந்தும் விலக்கி வைத்திருக்க வேண்டும். அவளை அன்புடன் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சிக்கல் ஏற்படலாம் என்றார். நான் முற்றிலும் அமைதியாக இருந்தேன். நான் டாக்டரின் எல்லா அறிவுரைகளையும் பின்பற்ற முடிவு செய்தேன். அவளை எப்போது வீட்டுக்கு அழைத்துச் செல்லலாம் என்று கேட்டபோது டாக்டர் எனக்கு மாலை வரை அவகாசம் கொடுத்தார். அவள் கை கால்களில் எலும்பு முறிவு எதுவும் ஏற்படவில்லை என்பது எனக்கு நிம்மதியை அளித்தது. இப்போது எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது. இந்த பெண்ணை நான் எங்கே அழைத்து செல்வது? நான் அவளை என் வீட்டிற்கு அழைத்துச் செல்லலாமா? இது எனக்கு சரியானதா அல்லது இல்லையா? ஆனால் நான் ஏதாவது செய்ய வேண்டும். அவளை இந்த மருத்துவமனையில் தனியாக விட்டுவிட்டு என்னால் செல்ல முடியாது. என்னிடம் அவ்வளவு தைரியமும் சக்தியும் இல்லை. இரவில் அவளுக்கு டிஸ்சார்ஜ் கிடைத்தது. நான் அவளை என் வீட்டிற்கே அழைத்து வந்தேன். அவள் இன்னும் தூக்கத்தின் மயக்கத்தில் இருந்தாள். அந்த ஊசியின் டோஸ் அதிகமாக இருந்திருக்க வேண்டும். அவளுக்கு அப்படி செய்திருக்க கூடாது என்று எனக்கு வருத்தமாகவும் இருந்தது. ஆனால் அவள்தான் எங்களை அப்படி செய்யும்படி கட்டாயப்படுத்தினாள். நான் என் பங்களாவிற்குள் நுழைந்தேன். வீட்டு பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். நான் வருவதை பார்த்து அனைவரும் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தனர். என் கைகளில் ஒரு அழகான பெண் இருந்தாள். அவர்களின் ஆச்சரியம் நியாயமானது. நான் நேரடியாக அவளை என் அறைக்கு அருகில் இருந்த அறைக்கு அழைத்துச் சென்றேன். அவளை மெதுவாக படுக்க வைத்து போர்வையை சரி செய்தேன். அவளது மருந்துகளையும் அவசியமான பொருட்களையும் பக்கத்து மேசையில் வைத்துவிட்டு நான் ஹாலுக்கு வந்தேன். அங்கு அனைத்து வேலைக்காரர்களும் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்து கொண்டிருந்தனர். நான் என் வீட்டு பணியாளர் செல்வியை கூப்பிட்டு, நீ இந்த பெண்ணை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவளிடமிருந்து எனக்கு எந்த புகாரும் வரக்கூடாது. ஒரு சிறிய புகார் வந்தாலும், செல்வி, இது உனக்கு இந்த வீட்டின் கடைசி நாள் என்பதை நினைவில் வைத்துக்கொள். மற்ற வேலைக்காரர்களும் கேட்டுக்கொள்ளுங்கள். தேவையற்ற விஷயங்களை செய்யவோ அல்லது அவள் முன் அதிகமாக செல்லவோ யாருக்கும் அவசியமில்லை. அவள் ஏதேனும் வேலை சொன்னால் அதை செய்ய வேண்டும்.
இல்லையென்றால் நான் யாரையும் இந்த வீட்டில் இருக்க விடமாட்டேன் என்று கூறினேன். நான் இப்படி சொல்லிவிட்டு என் அறைக்கு சென்றபோது, செல்வி, முதலாளி, இவள் உங்களுடைய மனைவிதானா என்று கேட்டாள். என் கால்கள் சில வினாடிகள் நின்றன. எனக்கு ஒரு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. என் இதயம் வேகமாக துடித்தது. நான் திரும்பி செல்வியை பார்த்து, நான் இப்போதுதான் சொன்னேன், உனது எல்லையில் இரு, அதிக கேள்விகள் கேட்க தேவையில்லை. நான் கடைசியாக சொல்கிறேன், எல்லோரும் கேட்டுக்கொள்ளுங்கள், எனக்கு எந்த புகாரும் வரக்கூடாது என்று குளிர்ந்த குரலில் சொன்னேன். நான் நிற்காமல் வேகமாக என் அறைக்குள் சென்றேன். அறைக்கு வந்ததும் என் சட்டையை கழற்றி ஒரு புறம் எறிந்துவிட்டு நேரடியாக குளியலறைக்கு சென்று சவரில் குளிர்ந்த நீரில் நின்றேன். என் மனதில் எழுந்த கோபத்தை குளிர்ந்த நீரால் அணைக்க முயன்றேன். ஏனென்றால் நான் செய்த செயலுக்கு மன்னிப்பே கிடையாது. இந்த நேரத்தில் எனக்கு மிகுந்த வருத்தமே ஏற்பட்டது. ஏனென்றால் என் காரணமாக ஒரு மனிதர் இறந்துவிட்டார். அவரது மகள் தன் நினைவை இழந்துவிட்டாள். இந்த உலகத்திலோ அல்லது இறைவனிடத்திலோ எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? இந்த எண்ணம் என்னை மிகவும் வேதனைப்படுத்தியது. அதே சமயம் அந்த பெண்ணை பற்றியும் ஒரு தனிப்பட்ட பதற்றம் இருந்தது. ஒரு உறவும் இல்லாமல் அவளை என் வீட்டில் வைத்திருக்க முடியாது. எனக்கு ஒரு சமூகம் இருந்தது. நான் ஒரு பெண்ணுடன் இருக்கிறேன் என்று யாருக்காவது தெரிந்தால் என் மரியாதை மண்ணில் கலந்துவிடும். நான் என் குடும்பத்திலிருந்து தனியாகவே வாழ்ந்து வந்தேன். எனக்கு அவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. எனக்கு தாய் தந்தையர் இல்லை. ஆனால் எனக்கு பெரியப்பாக்கள் இருந்தனர். ஆனால் எனக்கு மிகவும் அவசியமான நேரத்தில் அவர்கள் என்னை தனியாக விட்டுவிட்டனர். நீண்ட நேரம் நான் குளிர்ந்த சவரில் நின்று என்னை கட்டுப்படுத்த முயற்சி செய்தேன். பின்னர் வெளியே வந்து சிறிது நேரம் தூங்குவதற்காக படுத்தேன். நான் இரவு முழுவதும் விழித்திருந்ததால் என்னால் மேலும் விழித்திருக்க முடியவில்லை. நான் படுத்து இரண்டு மணி நேரம்தான் ஆகியிருக்கும். ஒரு வேலைக்காரன் பதற்றத்துடன் என் அறைக்குள் நுழைந்து என்னை தட்டி எழுப்பத் தொடங்கினான். இதற்கு முன் எந்த வேலைக்காரனும் என்னை இப்படி எழுப்பும் தைரியம் இருந்ததில்லை. அதனால் முதலில் எனக்கு கோபம் வந்தது. ஆனால் நான் உடனடியாக அந்த பெண்ணை பற்றி கவலைப்பட தொடங்கினேன். அந்த வேலைக்காரன் என்னை பார்த்து பயந்த குரலில், முதலாளி, அந்த பெண் என்று சொன்னான். அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை. நான் அவனை தள்ளிவிட்டு வெறுங்காலுடன் வெளியே ஓடினேன். அந்த பெண் என் இரவு தூக்கத்தையே கெடுத்து விட்டாள். நான் வெளியே வந்தபோது அவள் ஹாலில் ஒரு பெரிய பூச்சாடியை கையில் பிடித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அவள் அனைத்து வேலைக்காரர்களையும் வரிசையில் நிற்க வைத்திருந்தாள். நான் உடனடியாக அவளை சமாதானப்படுத்தி, கேள் இளவரசி, இது என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? யாருக்காவது அடிபட்டுவிடும், அதை கீழே வைத்துவிடு என்று சொன்னேன். இந்த இளவரசி என்ற பெயரை நான் திடீரென அவளுக்கு கொடுத்தேன். ஏனென்றால் அந்த நேரத்தில் வேறு எந்த பெயரும் என் மனதில் வரவில்லை.
மேலும் அவளது உண்மையான பெயரும் எனக்கு தெரியாது. ஆனால் அவள் திடீரென என் பக்கம் திரும்பி அந்த பூச்சாடியை என் மீதே வீசினாள். நான் எந்த நிலைக்கும் தயாராக இருந்ததால் உடனடியாக குனிந்து விட்டேன். நல்ல வேளை நான் உயிர் பிழைத்தேன். இப்படியே அவள் திடீரென கொடூரமாக மாறுவது மற்றும் திடீரென அமைதியாக இருப்பது போன்ற நடவடிக்கையில் அவள் இருந்து வந்தாள். இப்படி இருக்க அவளை சமாதானப்படுத்தி மருத்துவர் கொடுத்த சில மாத்திரைகளை கொடுக்க அவள் உறங்கிவிட்டாள். எனக்கு திடீரென ஒரு ஞாபகம் வந்தது. அவள் கையில் ஒரு சிறிய பையை வைத்திருந்தாள். அதை எடுத்து பார்த்தபோது அவளின் போட்டோ மற்றும் அவளுடைய படிப்பு சம்பந்தமான சில ஆவணங்கள் இருந்தது. அதில் அவள் பெயர் கயல்விழி என்று எழுதப்பட்டிருந்தது. பின்பு நான் அவளை மிகவும் அக்கறையாகவும் ஒரு அப்பாவை போலவும் அன்பாகவும் பாசமாகவும் அவள் கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் செய்யும் வகையிலும் அவளை சரியான முறையில் பார்த்து கொண்டேன். என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தேன். என் நெருங்கிய நண்பன் செல்வத்தை வரவழைத்து நான் கயல்விழியை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் அவளது நினைவுகள் திரும்பி வந்தால் என்னை விட்டு போய்விடுவாளோ என்ற அச்சத்தையும் அவனிடம் வெளிப்படுத்தினேன். இதை கேட்ட செல்வத்திற்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. கயல்விழியுடன் நான் வாழ்ந்தது ஒரு சில நாட்களே என்றாலும் அவள் என் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தாள். அவளின் அப்பாவித்தனமான பேச்சு மற்றும் செயல் எனக்குள் அவளிடத்தில் ஒரு காதலை வெளிப்படுத்தியது. அதே சமயம் நானும் அவளை மனதார நேசிக்க தொடங்கிவிட்டேன். செல்வம் எனக்கு சில ஆலோசனைகளை வழங்கினான். நீ அவளை உண்மையிலேயே நேசித்தால் வீணாக எதையும் பற்றி சிந்திக்காதே. உடனே வீட்டுக்கு போ. ஒரு புரோகிதரை அழைத்து கயல்விழியை மணந்து கொள். ஏனென்றால் திருமண பந்தம் இல்லாமல் நீங்கள் இருவரும் ஒரே வீட்டில் வசிப்பது உனது தொழிலுக்கு ஆபத்தானது. எதிரிகள் இந்த உண்மையை அறிந்து கொண்டால் இந்த விபத்தை ஒரு பெரிய வழக்காக மாற்றி உன்னை பல வருடங்கள் சிறையில் தள்ளிவிடுவார்கள். செல்வத்தின் இந்த ஆலோசனையை நான் உடனே ஏற்றுக்கொண்டேன். கயல்விழியை ஆதரவற்ற நிலையில் விட்டு செல்ல எனக்கு விருப்பமில்லை. விபத்து நடந்த அதே மனவேதனையை நானும் கடந்து வந்ததால் உலகில் கொடூரமான முகத்தை நான் அறிந்திருந்தேன். அன்று இரவே கயல்விழியை திருமணம் செய்து கொள்ள நான் முடிவு செய்தேன். கயல்விழிக்கு திருமணம் பற்றிய எதுவும் தெரியாததால் ஆரம்பத்தில் தயங்கினாள். நான் அவளிடம் கெஞ்சி கேட்டபோது அவள் திருமணத்திற்கு சம்மதித்தாள். எனது நெருங்கிய நண்பனான செல்வத்தை சாட்சியாக வைத்து கயல்விழியை திருமணம் செய்து கொண்டேன். கயல்விழியை பார்த்தபோது செல்வமும் இந்த உலகம் அவளை ஏற்றுக்கொள்வதற்கு மிகவும் ஆபத்தானது என்று உணர்ந்தான். கயல்விழியுமோ என்னை முழுமையாக நம்பியிருந்தாள். திருமணத்திற்கு பிறகு நானும் கயல்விழியும் தனியாக பேசிக் கொண்டிருந்தோம். அவளுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. ராஜன், நீங்கள் என்னை இளவரசி என்று அழைப்பீர்கள். ஆனால் அந்த புரோகிதர் என்னை கயல்விழி என்று ஏன் அழைக்கிறார்? என் பெயர் கயல்விழியா என்று கேட்டாள். எனக்கு தொண்டையில் சிக்கியது. ஆமாம் கயல்விழி, திருமண பத்திரிகையில் ஒரு பெயர் குறிப்பிட வேண்டும். எனக்கு கயல்விழி என்ற பெயர் மிகவும் பிடித்திருந்ததால் அதை வைத்தேன். உனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கிறதா என்று கேட்டேன். அதற்கு அவள், இல்லை, எனக்கு இந்த பெயர் மிகவும் பிடித்துள்ளது என்றாள். என் பயம் நீங்கியது. நான் இப்போது கயல்விழியின் கணவன். நான் நினைத்திருந்தால் அவளுடன் கணவன் மனைவி உறவில் இருந்திருக்கலாம். ஆனால் அவள் ஒரு குழந்தை போல இருந்ததால் அவள் மனம் பக்குவமடையும் வரை அவளது அப்பாவித்தனத்தை இழக்க விரும்பவில்லை. அதனால் அவளது மனதை முழுமையாக புரிந்து கொண்டு அதன் பின் அவளுடன் இணைந்து வாழலாம் என முடிவெடுத்தேன். நேரம் கடந்தது. கயல்விழி என்னுடன் பழக பழக என்னிடம் உணர்ச்சி பூர்வமாக நெருங்க தொடங்கினாள். நான் எனது தொழிலில் தீவிர கவனம் செலுத்தி வந்தேன். ஒரு நாள் எனது தொழிலாளி எனக்கு போன் செய்து, கயல்விழி மேடம் மாடியிலிருந்து கீழே விழுந்து விட்டார்கள். அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளோம், உடனே வாருங்கள் என்று சொன்னான். இதை கேட்டதும் எனது கால்கள் நடுங்கின. எனது குடும்பமே ஒரு விபத்தில் இறந்து போனது எனக்கு நினைவுக்கு வந்தது. நானும் உடனடியாக மருத்துவமனைக்கு விரைந்தேன். மருத்துவமனைக்கு சென்றதும் மருத்துவர் என்னிடம், அவளுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது, இன்னும் நினைவு திரும்பவில்லை என்று கூறினார். இதை கேட்டதும் எனது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. சிறிது நேரத்தில் செல்வமும் மருத்துவமனைக்கு வந்தான். நான் ஒரு அறையில் அமர்ந்து எனது மனைவிக்காக இறைவனிடம் அழுது கெஞ்சினேன். எனது பிரார்த்தனை பலித்தது. கயல்விழிக்கு நினைவு திரும்பியது. ஆனால் அவளது கடந்த கால நினைவுகள் அனைத்தும் திரும்பி வந்துவிட்டது. அவள் என்னிடம், நான் எப்படி இங்கே வந்தேன் என்று, என் அப்பாவிற்கு என்ன ஆனது என்றும் கேட்க தொடங்கினாள். அவள் இதை கேட்டபோது நான் அதிர்ச்சியில் ஆழ்ந்தேன். என் கால்கள் தள்ளாடின. ஆனாலும் இவளிடம் பொய் சொல்ல எனக்கு மனமில்லை. நான் எல்லா உண்மையையும் அவளிடம் சொன்னேன். பின்பு அவளுடைய அப்பா இறந்து போனதையும் அவள் பைத்தியமாகி நினைவு திரும்பியதையும் கூறினேன். இதையெல்லாம் கேட்டு ஆனாலும் அவள் என் மீது குற்றம் சுமத்தவில்லை. ராஜன், உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு அப்பாவி பெண்ணை தனது வீட்டில் வைத்து அவளை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்காமல் திருமணம் செய்து கொள்ளும் ஒரே மனிதர் பொய் சொல்ல மாட்டார். நீங்கள் உண்மையிலேயே என் அப்பாவை கொல்லவில்லை என்று எனக்கு தெரியும் என்று சொன்னாள். அவளது இந்த நம்பிக்கை என் இதயத்தில் இருந்த பயத்தை நீக்கியது.
நான் அவளை ஆற தழுவி ஆறுதல் அடைந்தேன். அன்று இரவு நான் சோபாவில் தூங்க சென்றபோது கயல்விழி எனது கையை பிடித்து படுக்கையில் அமரச் செய்தாள். எவ்வளவு நாள் என்னை இப்படி தவிக்க விடுவீர்கள்? நீங்கள் மட்டும் என் மீது ஆசைப்படுகிறீர்கள் என்று நினைக்கிறீர்களா? எனக்கும் உங்கள் மீது ஆசை இருந்தது. அப்போது நீங்கள் ஏன் என்னுடன் இருக்க விரும்பவில்லை என்று எனக்கு தெரியாது. இப்போதுதான் எனக்கு தெரிகிறது. நான் உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தேன். நீங்கள் ஒருபோதும் என்னிடம் தவறாக நடந்து கொள்ளவில்லை. நீங்கள் உண்மையான ஆண்மகன். ஆனால் இன்று இரவு நமக்கான இரவு. உங்களை விட்டு என்னால் இனி ஒரு நொடி கூட தனியாக இருக்க முடியாது என்று கூறி அவள் என்னை கட்டி அணைத்தாள். இப்போது நானும் கயல்விழியும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த ஆண்டு எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. எங்கள் வாழ்க்கை இப்போது முழுமையடைந்தது. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மறக்காமல் இந்த கதையின் உங்களின் கமெண்டை தெரிவிக்கவும். நன்றி.